கடந்த அஞ்சு நாள் நாம் செய்த தவறுகளை எல்லாம் ஞாபகப்படுத்தி அடுத்த வாரம் அதே தவறு செய்யாமல் இருப்பதற்காக. போன வாரம் அந்த வேலையை ஒரு மணி நேரம் செஞ்சோம், அடுத்த வாரம் ஐம்பது நிமிஷத்துல செய்யறது எப்படின்னு யோசிக்கிறதுக்கு ரெண்டு நாள். புரிஞ்சுக்குங்க. நம்ம ஊர்லயும் ரெண்டு சிம் கார்டு வச்சிருப்பாங்க. அந்த ஒரு சிம் கார்டு இருக்கு இல்லைங்களா, அந்த பர்சனல் சொல்றோம் இல்லைங்களா, நம்ம ஊர்ல பர்சனல் சிம் கார்டு வச்சிருப்பாங்க. அந்த பர்சனல் சிம் நம்பரு பொண்டாட்டிக்கு மட்டும்தான் தெரியும். நீங்கள் உலகத்தில் உள்ள எல்லா விஷயத்தையும் கற்றுக்கொள்ள முடியும். போன மாதம் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கணும், இந்த மாதம் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு எப்படி என்ன வேலை செய்கிறது, நாம் செய்கிற தவறுகள், அப்டேஷன், இது எல்லாமே நமக்கு அப்டேட் ஆகிறது. இப்போ நான் பார்க்குற அடுத்த டாபிக் வந்து சும்மா இரு. நல்லா கவனிங்க. இப்போ சும்மா இருன்னு ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். இதுவும் வியாபாரத்துக்கு உங்களுக்கு பிஸ்னஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிறேன். அதுக்கு ஒரு வார்த்தை சொல்லட்டுங்களா? நம்ம எல்லாம் என்ன சொல்லுவோம், ஏய் ஜெர்மன் ஜெர்மன் டெக்னாலஜி வாட்ச். பேசும்போது டெக்னாலஜி அப்படின்னாவே எது ஃபர்ஸ்ட் ஞாபகத்துக்கு வருது? ஜெர்மன் சொல்கிறோமா இல்லைங்களா? ஏய் இது ஜெர்மன் கிளாக்பா. அப்போ ஏன் ஜெர்மன் சொல்கிறோம்? குவாலிட்டி இருக்கிறதுலே பெஸ்ட்டாக இருக்கும். ஏன் அப்படின்னா நல்லா கவனிங்க, ஜெர்மனில் எல்லாருமே அஞ்சு நாள் தான் வேலை செய்வாங்க, ரெண்டு நாள் ஓய்வு எடுப்பாங்க. அதனால தான் டெக்னாலஜி டெவலப் ஆகுதுன்னு சொல்கிறோம். அங்கே ஜெர்மனை பொறுத்த வரைக்குங்க எல்லாருமே வெள்ளிக்கிழமை நைட்டு எட்டு மணிக்கு செல்ஃபோன் ஆஃப் பண்ணிடுவாங்க. திங்கக்கிழமை காலையில் எட்டு மணிக்கு தான் ஆன் பண்ணுவாங்க. எல்லாருக்கிட்டையும் ரெண்டு சிம் கார்டு இருக்கும். ஒன்று பர்சனல், ஒன்று அஃபீஷியல். நல்லா கவனிங்க, இங்கே முக்கியமான விஷயம், பர்சனல் அப்படிங்கிற ஃபோன் நம்பர் ஃப்ரெண்டுகளுக்கு தெரியாது. நீங்கள் பர்சனல்னு சொன்னோன்னு என்ன நினச்சிருப்பீங்கன்னா, பொண்டாட்டி, ஹஸ்பண்டு, குழந்தைங்க, ஃப்ரெண்ட்ஸ் தெரி. அங்கே தான் முக்கியமான விஷயம். பர்சனல்ங்கிற செல்ஃபோன் நம்பர் ஃப்ரெண்டுக்கு தர மாட்டாங்க. பர்சனல் யார் தெரியுமா இருப்பா? மனைவி, கணவன், மாமியார், மாமனார், குழந்தைகள், அந்த ஃபேமிலி முக்கியமான நபர் மட்டும்தான் பர்சனல். தூரத்து உறவு கூட பர்சனல் கிடையாது. ஃப்ரெண்டே பர்சனல் கிடையாதுங்க ஜெர்மனில். வெள்ளிக்கிழமை நைட் எட்டு மணிக்கு செல்ஃபோன் ரெண்டு இருக்கு இல்லையா, ஒன்று அஃபீஷியல் ஆஃப் பண்ணிடுவாங்க, பர்சனல் வச்சுருப்பாங்க. புரிஞ்சுக்குங்க. திங்கக்கிழமை காலையில் ஆன் பண்ணுவாங்க. ஏன் தெரியுமா? நல்லா புரிஞ்சுக்குங்க. அந்த ரெண்டு நாளில் வீட்டில் சும்மா உட்காந்துருப்பாங்க. எதுக்குன்னு கேட்டால் ரெண்டு நாள் உட்காந்து என்ன பண்ணுவாங்களாமா, ஃப்ரீயாக இருப்பாங்க. புரிஞ்சுங்களா? ஃப்ரீயாக இருப்பாங்க, சும்மா இருப்பாங்க. எதுக்குன்னா கடந்த அஞ்சு நாள் நாம் செய்த தவறுகளை எல்லாம் ஞாபகப்படுத்தி அடுத்த வாரம் அதே தவறு செய்யாமல் இருப்பதற்காக.
போன வாரத்தை விட இந்த வாரத்தில் ஒருபடி மேல் நோ மேலோங்கி இருப்பதற்காக. அந்த ரெண்டு நாள் சும்மா வீட்டில் இருக்கும் பொழுது திடீர்னு ஞாபகம் வரும், செவ்வாய்க்கிழமை அந்த கிளைண்ட்டு வந்து கோபமாக பேசினாரு, நானும் கோபமாக பேசி திட்டி பெரிய சண்டையாயிருச்சு. யோசிப்பார். யோசிச்சுட்டு சீச்சி அவரு தான் கோபமாக பேசினாரு, நான் ஏன் அப்படி பேசியிருக்கணும், இனிமேல் அதே மாதிரி ஒரு கோபமாக ஒரு கிளைண்ட் பேசினா எப்படி சமாளிக்க அந்த சண்டை வராமல் இருக்கிறதுன்னு யோசிச்சு முடிவெடுக்கிறதுக்கு ரெண்டு நாள். போன வாரம் அந்த வேலையை ஒரு மணி நேரம் செஞ்சோம், அடுத்த வாரம் ஐம்பது நிமிஷத்துல செய்யறது எப்படின்னு யோசிக்கிறதுக்கு ரெண்டு நாள். நாமெல்லாம் ஏன் தெரியுமா அடுத்த லெவலுக்கு போகாமல் இருக்கிறோம்? ஏழு நாளும் வேலை செய்கிறோம். பல பேர் இந்த சண்டே இருக்கு இல்லைங்களா, சண்டே லீவ் எதுக்கு தெரியுமா கொடுத்தாங்க? சும்மா இருக்கிறதுக்கு. ஆனால் நம்ம எப்படி தெரியுமா பேசுவோம், என்னப்பா திங்கிழமை வச்சிருக்கிற, சண்டே வச்சிருந்தா ஃப்ரீயாக இருப்பேன் வந்திருப்பேன், ஃப்ரீயாக இருக்கிறதா நான் லீவ் கொடுத்தாங்க, அப்புறத்துக்கு வரீங்க. நம்ம பேசும்போதே அப்படிதான். நான் திங்கள் முதல் சனிக்கிழமை வரைக்கும் கொஞ்சம் பிஸி, ஆஃபீஸில் வேலை இருக்கும், சண்டே ஃப்ரீயாக இருப்பேன், அப்போ உங்கள் வீட்டுக்கு விருந்துக்கு வரேன். சண்டே ஃப்ரீயாக இருப்பேன், அப்போ அந்த அப்போ ஃப்ரீயாக இருக்கிறத உடைக்கிறதே நம்ம தாங்க. நம்ம ஊரில் புரிஞ்சுக்குங்க, நம்ம ஊர்லேயும் ரெண்டு சிம் கார்டு வச்சுருப்பாங்க. அந்த ஒரு சிம் கார்டு இருக்கு இல்லைங்களா, அந்த பர்சனல் சொல்கிறோம் இல்லைங்களா, நம்ம ஊரில் பர்சனல் சிம் கார்டு வச்சுருப்பாங்க. அந்த பர்சனல் சிம் நம்பரு பொண்டாட்டிக்கு மட்டும்தான் தெரியாது, புருஷனுக்கு மட்டும்தான் தெரியாது, ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் தெரியும். அந்த ஊரில் பர்சனல் நம்பர் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியாது. உண்மையிலேங்க நான் ஏன் அடிக்கடி ஜெர்மன் சொல்கிறேன்னாங்க, ஜெர்மனியில் நீங்கள் நான் சனிக்கிழமை காலையில் பத்து மணிக்கு வா, ஓசு குடி வாங்கி தரேன்னு சொன்னால் சாரி வரமாட்டேன், வெள்ளிக்கிழமை எட்டு மணிக்குள்ளே சொல்லுமாங்க. புரிஞ்சுங்களா? அன்றைக்கி நான் ஃப்ரீயாக இருக்க டைம் நீ எதுக்கு பாட்டி வைக்கிறேன்னு கேட்பாங்க. ஜெர்மனில் சனி ஞாயிறுல இருக்கிற எல்லா கல்யாணம் மட்டும் பூட்டி கிடக்குங்க, புக்கிங்கே இருக்காதுங்க. ஏன்னு கேட்டால் அன்றைக்கி நான் ஃப்ரீயாக இருக்கேன், ஏன் நீங்கள் கல்யாண பத்திரிக்கையை வச்சுட்டு போய் கல்யாணம் வச்சிருக்கிறேன், அப்படி எப்போ ஞாயிற்றுக்கிழமை காலையில் வரமாட்டேன் அப்படி அப்படியே சொல்லிடுவாங்கங்க. ஏன்னு கேட்டால் நான் அப்போ நான் ஃப்ரீயாக இருப்பேன் வரமாட்டேம்பாங்கங்க. புரிஞ்சு? நம்ம ஊருக்கு அவங்க ஊருக்கு வித்தியாசம். நம்ம ஊரில் எதுக்கு வெள்ளிக்கிழமை மதியம் வச்சிருக்கிற, ஞாயிற்றுக்கிழமை வச்சிருந்தா வருவேம்போம். அவங்க என்ன சொல்லுவாங்க, வெள்ளிக்கிழமை வெய்ய நான் வரேன், லீவ் போட்டு வருவாங்கங்க. ஆனால் ஃப்ரீ டைமில் வரமாட்டாங்கங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க, அதாங்க அடிக்கடி அதுவே நான் பேசிகிட்டு இருக்கிறேன். உடனே சில பேர் இவன் ஜெர்மன் போயிட்டு வந்துட்டான் போல் இருக்கு, சும்மா எப்போ பார்த்தாலும் எல்லா வீடியோல போய் நினச்சிக்காதீங்க. நான் ஜெர்மனில் மொத்தமாக இருந்தது ஃபர்ஸ்ட் டைம் போகும்போது ஏழு நாள், செகண்ட் டைம் போகும்போது பதினாலு நாள் தான் இருந்திருக்கேன். இதெல்லாம் எப்படி பேச முடியுதுன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே என்ன பண்ணுறீங்கன்னாங்க, ஒரு ஊருக்கு போனால் டூரிஸ்ட் பிளேஸ் பார்க்குறீங்க, ரெண்டு செல்ஃபி எடுக்கிறீங்க, இல்லை ரூமில் உட்காந்து சரக்கு அடிக்க வேண்டியது, சாப்பாடு சாப்பிட வேண்டியது, திரும்பி வந்துட வேண்டியது தான் வழக்கமாக டூரு. நான் அப்படி இல்லைங்க, ஒரு இடத்துக்கு போனால் அப்படியே ஒவ்வொரு செகண்டும் அங்கே இருக்கிற எல்லா விஷயத்தையும் கேட்பங்க, என்ன நடக்குது கேட்பங்க, தெரிஞ்சுக்குவாங்க. நீங்கள் எப்படி பண்ணுறீங்க, அது எப்படி நடக்குது, அந்த எப்படி இருக்குன்னு. அந்த அப்போ பாருங்க, அப்போ ஜெர்மனில் இருக்கிறவங்களுக்கே சிலதெல்லாம் தெரியாதுங்க, நான் சொல்லி தாங்க தெரியும்.
எங்கேயும் காதல்னு ஒரு படங்க, பிரபுதேவ படம். அந்த படத்துல முதல் பாட்டு எங்கேயும் காதல். இந்த பாட்டு ரொம்ப ரசிப்பேன். அப்படி பிரபுதேவ ஸ்டைலில் நடந்து வந்து அப்படியே பாடிட்டு போவாருங்க. அப்போ அங்கே நிறைய அந்த ஸ்ட்ரீட்டெல்லாம் பிரான்ஸ் இருக்க ஸ்ட்ரீட்டெல்லாம் காட்டுவாங்க. அந்த படத்தில் வந்து ஒரு இடத்துல பூட்டு போடுவாங்க. ஒரு இடத்துல பேப்பரில் ஒரு ஃப்ளவரில் பேப்பரில் வந்து எழுதி தூக்கி போடுவாங்க. இதெல்லாம் நான் பாட்டில் பார்த்தேன், எனக்கு பிடிச்சிருந்துச்சி. பிரான்ஸ் போகும்போது அங்கே இருக்கிற என்னை கூட்டிகிட்டு போன நபர்கிட்ட கேட்டேன், பூட்டு போடுவாங்க. அவர் அப்படி இல்லவே இல்லைன்ட்டாருங்க. இருபது வருஷமா அங்கே இருக்கிறாருங்க. இல்லைங்க, நான் பிரபுதேவ படத்தில் பார்த்தேன் அப்படின்னு. அவர் பத்து பேர்த்துக்கு ஃபோன் பண்ணுறாரு, என்னமோ பூட்டு போடுவாராமா அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தா எப்படி சென்னையில் மவுண்ட் ரோடு இருக்குது, கோயம்புத்தூர்ல ஒப்பணக்கார வீதி மாதிரி பிரான்ஸில் இருக்கிற மெயின் ரோடு ரெண்டு ரோடு இருக்கும், நடுவில் ஒரு காவா இருக்கும், அதுக்கு நடுவில் ஒரு பிரிட்ஜ் இருக்குது, அதில் ஆயிரக்கணக்கான பூட்டு தொங்க போட்டிருக்காங்க. இந்த இருபது வருஷமா அங்கே இருக்கிறவர் அதே வழியில தான் இருபது வருஷமா போயிட்டு வர்றாரு, அவருக்கே தெரியல. அப்படியா அங்கேயே அப்படின்னு கார் நிறுத்திட்டு போய் பார்த்தா ஒரே பூட்டா இருக்குது. அப்புறம் நானும் பூட்டில் எல்லாம் எழுதி உள்ளே போட்டு வந்தேன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் நான் அப்புறம் அடுத்தது கேட்டேன், அந்த பூ தூக்கி, அதுவும் தெரியல அவருக்கு. அப்புறம் பத்து ஃபோன் பண்ணி அங்கே போய் அப்புறம் அந்த பூவெல்லாம் போட்டு வந்தோன்னு வச்சுக்கோங்களேன். எதுக்கு சொல்கிறேன்னாங்க, நம்ம ரிசர்ச் பண்ணுறதே இல்லைங்க, எதுவுமே தெரிஞ்சுக்கிறது இல்லைங்க. அதெல்லாம் விடுங்க, இத்தனை வருஷமா அப்பளம் சாப்பிட்ருக்கோமா இல்லையா? யாராவது ஒருத்தர் அப்பளம் எப்படி தயாரிக்கிறாங்கன்னு சிந்திச்சிங்களா? முடிஞ்சு போச்சுங்க. அப்போ நம்ம அதுவே என்ன சிந்திக்கலைங்க. ஒரு அப்பளத்தை பார்த்து சாப்பிடும் பொழுது கொஞ்சம் யோசிக்கணுங்க, இந்த அப்பளத்தின் மூலப்பொருள் என்ன? நீங்க வந்து இப்பெல்லாம் கூகுள் இருக்குங்க, நீங்க அப்பளம் தயாரிப்பது எப்படின்னு போட்டால் ரெண்டு நிமிஷங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க, அது ஏன் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறேன்னு நினைக்கிறீங்க? ஒன்று சொல்லட்டுங்களா? நீங்கள் உலகத்தில் உள்ள எல்லா விஷயத்தையும் கற்றுக்கொள்ள முடியும். பல பேர் என்கிட்ட கேட்குற கேள்வி, நீங்க மட்டும் எப்படிங்க எதை கேட்டாலும் அப்படி பேசுறீங்க அப்படின்னா, எனக்கு அது தனித்திறமை இல்லைங்க, உங்களுக்கு இருக்குதுங்க, நீங்க யூஸ் பண்ணலங்கிறங்க. நீங்க வந்திருக்கிற நிறைய பேர் சமையல் ஒரு குக்காக இருப்பீங்க, சமையலை பற்றி எல்லாம் தெரியும். ஒருத்தர் மெக்கானிக்காக இருப்பீங்க, காரை பற்றி எல்லாமே தெரியும். இப்படி இங்கே இருக்க வந்திருக்க எல்லாருமே ஏதோ ஒரு ஃபீல்டில் நீங்கள் பெரிய ஆள் தானே, எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்களா இல்லையா? ஏன்னா நம்ம செய்கிற தப்பு என்ன தெரியுங்களா? வருமானத்துக்காக மட்டும் கற்றுக்கொள்கிறோம், சும்மா கற்றுக்கிறதுக்கு நமக்கு மைண்டில் இதான் விஷயம். என் ஃப்ரெண்டு ஒருத்தர் மெக்கானிக்குங்க, எல்லா காரையும் பிரித்து மேய்ஞ்சிருவாருங்க, ஆனால் வேற எந்த விஷயம் கேட்டாலும் தெரியாது. இன்னொரு ஃப்ரெண்டு கார் டீலரு, ரோட்டில் போகிற காரை தூரமாக பார்த்துட்டு அது வந்து ஜப்பான் இன்ஜினியர், அது வந்து தொண்ணூத்தாறுல வரும், அப்படி ஆச்சரியமாக இருக்குங்க. எல்லா காரோட டீட்டெயிலும் சொல்லுவாருங்க, வேற ஒரு விஷயம் கேட்டால் தெரியாது. புரிஞ்சுக்குங்க. இப்போ இங்கே இருக்கிற எல்லாருமே அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னா, உங்கள் மூளையை சம்பாதிக்கிறதுக்காக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கீங்களே தவிர ஜென்ரலாக நினச்சா இந்நேரம் கற்றுருக்கலாங்கிறங்க.
ஒரு ரசத்தை பார்த்தோன்னே இந்த ரசம் எப்படி வைக்கிறதுன்னு தெரிஞ்சிருக்கலாம்னு சொல்கிறேங்க. என்னால் அப்படி பார்த்துட்டு சும்மா இருக்க முடியலன்னு சொல்கிறேங்க. நான் இப்போ இந்த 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 பெட்டியை பார்த்துட்டேன்னா என்ன கம்பெனி, அகுஜா என்ன அப்படின்னு யோசிக்கிறேங்கிறேங்க. எதை பார்த்தாலும் கொஞ்சம் யோசிக்கிறோம் இல்லைங்களா? அப்போ நாலேஜ் வருது இல்லைங்களா? இது பல பல இடங்களுக்கு பயன்படுத்திக்கலாங்கிறாங்க. அப்போது ஜெர்மனில் ஏன் ரெண்டு நாள் லீவ் எடுக்கிறாங்கன்னு கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதான் ஒர்க் லைஃப் பேலன்ஸுங்கிறாங்க. நான் அஞ்சு நாள் வேலை செய்கிறதே ரெண்டு நாள் என் ஃபேமிலியோட சந்தோஷமா இருக்கிறதுக்குங்கிறாங்க. ஒன்று லைஃப் வாழ்றதுக்கு, இன்னொன்று அப்டேட் பண்ணுறதுக்கு. அப்போ அந்த ரெண்டு நாளில் ஞாபகம் வரும், என்ன தப்பு பண்ணோம் என்ன. அப்போ ஐந்து நாளில் நாம் செய்த தவறுகளை நாமே திருத்திக் கொள்ள வேண்டும் என்றால் நீங்க யார்கிட்டையும் ஐடியாலாம் கேட்க வேண்டாம், சும்மா இருந்தா போதும். அதான் சும்மா இருக்க சொல்றேன். சும்மா இரு அப்படிங்கிற கான்செப்டை பத்தி டீட்டெயிலாக பார்க்கலாங்க. இப்போ உங்ககிட்ட நான் சொல்றேன், சும்மா இருக்கும்போது என்ன செய்வீங்கன்னு கேட்குறேன். பொதுவாக நம்மளாம் என்ன பதில் சொல்லுவோம்? நான் சும்மா இருக்கும் பொழுது செல்போனில் வாட்ஸ்அப் பார்ப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் சும்மா இல்லைன்னு சொல்கிறேன். வாட்ஸ்அப் பார்க்கறது வந்து சும்மா இருக்கிறது இல்லைங்க, அது வாட்ஸ்அப் பார்க்கறது. இன்னொருத்தரை கேட்குறேன், நீங்கள் எப்போங்க சும்மா இருப்பீங்க? நான் சும்மா இருக்கும் பொழுது டிவி பார்த்துட்டு இருப்பேங்க. அது டிவி பார்க்கறது சும்மா இருக்கிறது இல்லை. புரிஞ்சுங்களா? நியூஸ் பேப்பர் படிக்கிறது சும்மா இருக்கிறது இல்லை, பாட்டு கேட்கறதே சும்மா இருக்கிறது இல்லைங்க. புரிஞ்சுங்களா? சும்மா இருக்கிறது அப்படிங்கிறது என்னன்னா, சும்மா இருக்கிறது, டிவி பார்க்காம, பாட்டு கேட்காம, நியூஸ் பேப்பர் பார்க்காம, வாட்ஸ்அப் பார்க்காம, கூட ஒருத்தர் உட்காந்து ரொடன்னு பேசிட்டு இருப்பாரு, அதுவே சும்மா இருக்கிறது இல்லைங்கிறது. சும்மா இருக்கிறதுனா எதுவுமே செய்யாம நீங்க சும்மா இருக்கிறதா சும்மா இருக்கிறது. அந்த நேரத்துல தான் என்ன ஆகுது தெரியுங்களா? நமது பிஸ்னஸை எப்படி டெவலப் பண்றது. போன மாதம் பத்தாயிரம் ரூபா சம்பளம் வாங்கணும், இந்த மாதம் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு எப்படி என்ன வேலை செய்கிறது, நாம் செய்கிற தவறுகள், அப்டேஷன், இது எல்லாமே நமக்கு அப்டேட் ஆகிறது சும்மா இருக்கும்போது மட்டும்தான். ஒரு படி நீங்க மேலே போகணும்னா சும்மா இருக்கிற நேரம் அதிகமாக இருக்கணுங்க. வேற மாதிரி சொல்லிட்டா, வாரத்தில் ஏழு நாள் வேலை செய்யறவங்க அப்டேஷன் ஆகவே முடியாது. வாரத்தில் அஞ்சு நாள் வேலை செஞ்சீங்கன்னா சுமாரா அப்டேட் ஆகலாம். வாரத்தில் ஒரே நாள் வேலை செஞ்சீங்கன்னா நிறைய அப்டேட் ஆகலாம்.
healer baskar அவர்களின் சுயசார்பு வியாபாரம் பத்து நாள் ஆன்லைன் வகுப்பாக ஒவ்வொரு மாதமும் நடைபெறுகிறது.